இயேசு இயேசுன்னு இயேசு கூட இருந்த யூதாசுக்கு வாழ்க்கையில் பின்மாற்றம் வந்தது. ஸோ எனவே நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் நிற்கிறேன் என்கிறவன் நான் விழுவதற்கு வாய்ப்பு என்ன செய்கிறது? எனக்கு பின்மாற்றம் என்ன செய்யும்? ஒன்று, தவறான முடிவை எடுக்க வைக்கும். தவறான முடிவு. யூதாஸ் பின்வாங்கினான். அவனை என்ன முடிவு எடுக்க வைத்ததென்றால் தற்கொலை செய்கிற ஒரு முடிவை கொண்டு வந்தது. பேதுருடைய வாழ்க்கையிலும் சறுக்கல் வந்துச்சு. ஆனால் ஆண்டவரோடு இருந்தனால அவன் தவறான முடிவு எடுக்கலை, திரும்பவும் இயேசுடத்திலே வந்தான். சில நம்மளை நீ சத்துரு எப்போ உன்னை கீழே வளர்த்தலான்னு பார்த்துட்டு இருப்பான். அப்பொழுது என்ன தவறான முடிவு. சிலர் சர்ச்சுக்கு போக வேண்டாம், ஆராதனைக்கு வேண்டாம், ஆமேன், அது வேண்டாம், இது வேண்டாம், தவறான முடிவு. தவறான முடிவு எடுக்கிறவனுக்கு வாழ்க்கையில தான் அழிவு. ஸோ இவன் கூட இருந்தா கடைசியில் போய் இது பண்ணுறான், அப்புறம் இனி எதுக்கு வாழ்க்கை, நான்று கொண்டு சத்தான். திரும்ப சொல்கிறேன், பின்மாற்றம் தவறான முடிவை எடுக்க வைக்கும்.